Welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரெசிடென்ஷியல் பில்டிங், அதாவது ஒரு வீட்டுக்கு நம்ம பிளான் அப்ரூவல் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு நம்ம ஒரு பிளான் வந்து போட்டுக்கணும். ஸோ அந்த பிளான் வந்து அப்ரூவல் பிளானாக இருக்கணும். அந்த அப்ரூவல் பிளானுக்கு அப்புறம் வந்து நம்ம அதை வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. ஸோ இந்த பிளான் வந்து போடுறதுக்கு வந்து நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு 5000 ருபீஸ் வரைக்கும் நமக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு இன்ஜினியர் தான் வந்து போட முடியும். ஸோ இந்த பிளான் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த பிளான்லேயே வந்து நமக்கு ஏரியா வந்து வந்திருக்கும். ஸோ இந்த பிளான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 72 ஸ்கொயர் மீட்டர், அதாவது 781 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு ரெசிடென்ஷியல் பில்டிங் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த ரெசிடென்ஷியல் பில்டிங்கில் வந்து 2 பெட்ரூமு, ஒரு கிச்சன், ஒரு டைனிங், ஒரு ஹால் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து டைமென்ஷன்ஸ் எல்லாமே போட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு இன்ஜினியர்கிட்ட அப்ரூவல் வந்து வாங்கியிருக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அப்ரூவல் டாக்குமெண்ட்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணது தான். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க கிளைண்ட் பேர் இதெல்லாமே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. யார் இன்ஜினியர் வந்து சைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதிலிருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன பிளானு எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து எவ்வளோ காஸ்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற அந்த சலான் பேமெண்ட் ரெசிப்ட்டும் இருக்கும். ஸோ இந்த பேமெண்ட் ரெசிப்ட் வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு வந்து பே பண்ணணும். ஸோ இதில் வந்து அந்த பேமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இது பாருங்கள், இந்த பேமெண்ட் ரெசிப்ட்டு. ஸோ இதில் என்னென்ன ஃபீஸ் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிஸ்லேனியஸ் சார்ஜஸ், ஸோ இதர செலவுகள்னு போட்டு ஒரு 19,000 வாங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 19,000 ரூபாயில் வந்து நிறையா சார்ஜஸ் வந்து உள்ளே இன்க்ளூட் ஆகும். ஸோ அதை வந்து பொதுவாக வந்து மிஸ்லேனியஸ் சார்ஜ்னு போட்டாங்க. அடுத்து வந்து சிஎன்டி வேஸ்ட் கலெக்ஷன் சார்ஜஸ் இல்லை. அடுத்து வந்து ஸ்க்ரூட்னி ஃபீஸ். ஸோ ஸ்க்ரூட்னி ஃபீஸுங்கிறது அந்த பிளானை வந்து கரெக்ஷன்ஸ் பார்க்குறக்காக வந்து போடுற ஃபீஸு. அடுத்து வந்து இன்ஸ்பெக்ஷன் ஃபீஸு. இன்ஸ்பெக்ஷன் ஃபீஸ் வந்து ஒரு 500 ரூபா. ஸோ இப்போ இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்ஃப் சர்டிஃபைடு பிளான் அப்ரூவலில் வந்து இந்த அமௌண்ட் வந்து வராது. இப்போ இந்த புதுசாக வந்து ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, அந்த செல்ஃப் சர்டிஃபிகேஷன் ப்ரோக்ராம் அப்படின்ட்டு. அதில் வந்து இந்த ரெண்டு ஃபீஸும் வந்து வராது. அதுக்கப்புறம் வேக்கன் லேண்ட் டேக்ஸு. ஸோ அதாவது காலி இட வரி வந்து கட்டணும். காலி இட வரி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 11,200 ரூபா கட்டியிருக்காங்க. ஸோ இந்த 11,200 ரூபா வந்து இதுக்கு முன்னாடி வந்து வேக்கன் லேண்ட் டேக்ஸ்லாம் கட்டியிருந்தாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு அமௌண்ட் வந்திருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அடுத்தது வேக்கன் லேண்ட் டேக்ஸில் 10% வந்து லைப்ரரி செஸ் அப்படின்னு போடுவாங்க. அப்போ 11,200 ரூபாயில் 10%ங்கிறப்போ 1,220 ரூபா வந்து நம்ம போட வேண்டியது வரும். ஸோ அது வந்து நம்ம கட்டணும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்து எவ்வளவு சார்ஜஸ் அப்படின்னா பிளான் அப்ரூவல் சார்ஜஸ் வந்து ஒரு 4,290 ரூபா. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு முனிசிபாலிட்டிக்கும் வந்து மாறுபடும். இது வந்து 781 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இங்கே 4,290 ரூபா வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் இருந்ததுன்னா அதுக்கும் வந்து அமௌண்ட்டு போடுவாங்க. பட் இங்கே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோரில் இல்லை அப்படிங்கிறனால வெறும் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு மட்டும் வந்து போட்டிருக்காங்க. அடுத்து வந்து டெவலப்மெண்ட் சார்ஜஸ். ஸோ அந்த முனிசிபாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்காக வந்து வாங்குகிற சார்ஜஸ்ஸு. ஸோ அந்த டெவலப்மெண்ட் சார்ஜஸ் வந்து ஒரு 12,225 ரூபா வாங்கியிருக்காங்க. அடுத்து வந்து ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் ஸ்ட்ரக்சரோட டெபாசிட்னு சொல்லி ஒரு 1000 ரூபா வந்து வாங்கியிருக்காங்க. அது ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் நம்ம தான் வந்து அமைச்சிக்கணும், பட் அவங்க அமைச்சு தர மாதிரி சொல்லி ஒரு சார்ஜஸ் வந்து போட்டிருக்காங்க. அடுத்து வந்து செக்யூரிட்டி டெபாசிட் வந்து எதுவும் போடல. ஸோ இப்போ மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னா 49,835 ரூபாய்க்கு வந்து நீங்கள் டிடிஓ இல்லை வந்து ஆன்லைன்லேயோ வந்து நம்ம பே பண்ண வேண்டியது வரும்.
ஸோ இப்போ 49,000 ரூபா அப்படிங்கிறது வந்து இந்த கவர்மெண்ட் கட்டுறது மட்டும். இது போக வந்து ஒரு 5,000 ரூபா வந்து இந்த பிளான் பண்ண இன்ஜினியர்ஸ்க்கு வந்து கொடுத்துருப்பீங்க, இது அப்ளை பண்ணுறவங்களுக்கெல்லாம் கொடுத்துருப்பீங்க. ஸோ இதெல்லாம் டோட்டல் சார்ஜஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட்டு நம்ம வாங்குறதுக்கு ஒரு 60,000 ரூபா வந்து நமக்கு செலவு பண்ண வேண்டியது வரும். ஸோ இதில் வந்து லஞ்சம் கீது ஏதாவது கேட்டாங்க அப்படின்னாலும் நீங்கள் கொடுக்க வேண்டியது வரும். ஸோ அப்போ வந்து நமக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 60,000 ரூபா இல்லைருந்து 70,000 ரூபா வந்து சார்ஜஸ் வந்து வரும். ஸோ இப்போ ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறப்போ நம்ம இன்ட்டு 100, அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 100 ரூபா அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 78,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா ரெசிடென்ஷியல் பில்டிங், அதாவது வீட்டுக்கு உண்டான பிளான் அப்ரூவல் சார்ஜஸ். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.